வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தாஜுதீன் கொலையுடன் மஹிந்தவின் மனைவிக்கு இருக்கும் தொடர்பு வெளிவரும் உண்மைகள். இந்த வருடத்துக்குள் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்படும். காய்ச்சல் நீடித்தால் உடனடியாக வைத்தியசாலையை நாடவும். கைதிகள் சந்தேக நபர்கள் தொடர்பில் நீதவான்களுக்கு புதிய சுற்றறிக்கை. பிரதமர் சீனாவிற்கு விஜயம். மீனவர்களை விடுவிக்க வலியுறுத்தி மீண்டும் கடிதம் எழுதியுள்ள ஸ்டாலின். பராமரிப்பு கோரி இருநூறு முதியவர்கள் புகார். இனி தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையின் ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் படுகொலையுடன் தொடர்புடைய மேலும் பல தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹவுலக் விளையாட்டுக் கழகம் மற்றும் கடற்படை கடையில் இடம்பெற்ற ரக்பி போட்டியொன்றின் போது ஹவுலக் கழகம் வெற்றி பெற்ற சந்தோஷத்தில் வசீம் தாஜுதீன் ஷிரந்தி ராஜபக்ஷ அமர்ந்திருந்த பெவிலியன் பக்கம் சென்று தன்னுடைய பின்புறத்தை காட்டி நையாண்டி செய்துள்ளார் என விசாரணை அதிகாரிகளால் தகவல்கள் அறியப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அப்போது நாட்டின் முதல் பெண்மணியான சிரந்தி ராஜபக்ஷ அவருடைய சக தோழிகளுடன் பெவிலியனில் அமர்ந்து போட்டியை ரசித்து வந்தார். இதன் பொழுது பாதுகாப்பு அதிகாரிகளும் அங்கு இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வருடத்திற்குள் தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளம் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாவாக அதிகரிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மலைநாட்டு மலையக சமூகத்தைச் சேர்ந்த இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு வீட்டு உரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வில் பண்டாரவளையில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த அறிவிப்பை வெளியிட்டார். இந்திய உதவியுடன் பத்தாயிரம் வீடுகளை கட்டும் திட்டத்தின் நான்காவது கட்டத்தின் கீழ் இன்று காலை இந்த நிகழ்வுகள் நடைபெற்றன. இந்த நிகழ்வின் பொழுது இரண்டாயிரம் பயனாளிகளுக்கு அடையாளமாக உரிமை பத்திரங்களை ஜனாதிபதி வழங்கி வைத்தார். கூட்டத்தில் உரையாற்றிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மலையக சமூகத்தினர் நாட்டிற்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பை செய்துள்ளதாகவும் இரண்டு நூற்றாண்டுகளுக்கு மேலாக கடினமான சூழ்நிலைகளில் வாழ்ந்து வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அவர்களுக்கு அடிப்படை தேவைகள் மற்றும் கண்ணியமான வாழ்க்கை கிடைப்பதை உறுதி செய்யும் பொறுப்பு அரசாங்கத்துக்கு உள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். அவர்களுக்கு வீட்டு உரிமையை வழங்குதல் மற்றும் நியாயமான ஊதியத்தை உறுதி செய்தல் உள்ளிட்ட பல முக்கிய துறைகளில் அரசாங்கத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் நீண்ட காலமாக ஆயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாய் தினசரி ஊதியத்தை கோரி வருகின்றனர். மேலும் இந்த ஆண்டுக்குள் அதை எப்படியாவது யதார்த்தமாக்க நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூறியுள்ளார்.
தற்பொழுது நிலவும் காலநிலை காரணமாக டெங்கு மற்றும் எலிக்காய்ச்சல் மீண்டும் வேகமாக பரவத் தொடங்கியுள்ளதால் பொதுமக்கள் அவதானமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஆகவே பொதுமக்கள் தங்களுடைய சுற்றுச்சூழல் மற்றும் சுகாதாரம் குறித்து மிகுந்த அவதானமாக இருக்க வேண்டும் என டெங்கு ஒழிப்பு திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் வைத்தியர் பிரசீலா சமரவீர வலியுறுத்தினார். மேலும் காய்ச்சல் இரண்டு நாட்களுக்கு மேல் நீடித்தால் வைத்தியரிடம் சிகிச்சை பெற தாமதிக்க வேண்டாம் என்றும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சந்தேக நபரையோ அல்லது கைதியினையோ விசேட சிறைச்சாலையில் தடுத்து வைப்பது தொடர்பான உத்தரவுகளை பிறப்பிப்பதை தவிர்க்குமாறு நீதிச் சேவைகள் ஆணைக்குழு நீதவான்களுக்கு அறிவித்துள்ளது. சந்தேக நபருக்கோ அல்லது கைதிக்கோ சிறப்பு பாதுகாப்பை வழங்குமாறு உத்தரவையும் பிறப்பிக்க கூடாதென நீதிச் சேவைகள் ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்கள் மற்றும் சிறை தண்டனை அனுபவித்து வரும் கைதிகள் தொடர்பில் சிறப்பு சூழ்நிலைகளில் நீதிமன்ற உத்தரவுகளை பிறப்பிக்கும் போது நீதவான்கள் எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது குறித்து நீதி சேவைகள் ஆணைக்குழு சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை அறிவித்துள்ளது. சீன மக்கள் குடியரசின் அழைப்பின் பேரில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய இன்று சீனாவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். அவர் பதினைந்தாம் தேதி வரை சீனாவில் தங்கியிருப்பார். தனது விஜயத்தின் பொழுது பிரதமர் ஹரிணி அமரசூரிய சீன அரசாங்கமும் ஐக்கிய நாடுகள் சபையும் இணைந்து பெய்ஜிங்கில் ஒரு எதிர்காலம் பெண்களுக்கான புதிய மற்றும் துரிதப்பட்ட வளர்ச்சி என்ற தலைப்பில் ஏற்பாடு செய்துள்ள பெண்கள் மீதான உலகளாவிய தலைவர்கள் உச்சி மாநாட்டில் உரையாற்றவுள்ளார். இந்த விஜயத்தின் பொழுது பிரதமர் சீன மக்கள் குடியரசின் ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் பிரதமர் லீ ஹெய்யாங் ஆகியோருடன் இருதரப்பு கலந்துரையாடலிலும் ஈடுபடவுள்ளார். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்ட மீனவர்களையும் அவர்களது மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும் இதுபோன்ற கைது சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்கவும் உரிய தூதரக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வலியுறுத்தி மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த முப்பது மீனவர்கள் கடந்த ஒன்பதாம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் இலங்கை காவலில் உள்ள அனைத்து தமிழக மீனவர்களையும் அவர்களின் மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்கவும் இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நிகழாமல் இருக்க உரிய தூதரக நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளவும் கூட்டுப்பணிக்குழுவை மீண்டும் செயற்பாட்டுக்கு கொண்டு வரவும் உரிய நடவடிக்கை எடுக்கவும் வலியுறுத்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மத்திய வெளியுறவுத்துறை மந்திரி ஜெய்சங்கருக்கு அவசர கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். தங்கள் பிள்ளைகளிடமிருந்து பராமரிப்பு கோரி வாட்ஸ்அப் எண்ணுக்கு இருநூறுக்கும் மேற்பட்ட முதியவர்கள் புகார்களை அனுப்பியுள்ளதாக முதியோர் செயலகம் தெரிவித்துள்ளது. சரண ஜுதுரசவையை அமைப்பின் வாட்ஸ்அப் எண் சைபர் ஏழு சைபர் ஏழு எட்டு ஒன்பது எட்டு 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 ஒன்பதின் ஊடாக தொடர்பு கொள்ள முடியும் என்று அமைப்பின் பணிப்பாளர் சதுர்தி மிருகம் தெரிவித்தார்.
புகார்களை ஆய்வு செய்வதற்காக பராமரிப்பு வாரியங்கள் புதிதாக நிறுவப்பட்டுள்ளதாகவும் எதிர்காலத்தில் பிரதேச செயலகங்களில் இருந்து ஆன்லைனில் புகார்களை சமர்ப்பிப்போரை தொடர்பு கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். உலக சுகாதார ஸ்தாபனத்தின் பணிப்பாளர் நாயகம் கலாநிதி டெட்ரோஸ் அதனோம் கெப்ரியஸ் இன்று இலங்கைக்கு வந்துள்ளார். இலங்கையில் இடம்பெறுகின்ற எட்டாவது தென்கிழக்கு ஆசிய பிராந்திய சர்வதேச சுகாதார உச்சி மாநாட்டின் பிரதம விருந்தினராக பங்கேற்பதற்காகவே அவர் இந்த விஜயத்தை மேற்கொண்டுள்ளார். உலக சுகாதார ஸ்தாபனத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த மாநாடு நாளை முதல் பதினைந்தாம் தேதி வரை கொழும்பில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள லங்கா தமிழ் செய்திகளோடு இணைந்திருங்கள்.